இனி ஒட்டகம் என்றால் பாம்பு படையே நடுங்கும். ஒரு துளி ஒட்டக கண்ணீருக்கு இருக்கும் மேஜிக் பவர் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒட்டகத்தின் ஒரு சொட்டு கண்ணீருக்கு 26 பாம்புகளின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி இருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அதிக விஷம் கொண்ட பாம்புகள் கடித்தால் எந்த மாதிரியான விஷ முறிவு மருந்துகளை பயன்படுத்தலாம் என்பது குறித்து உலகம் முழுவதும் ஏராளமான அரசு நிறுவனங்களும் தனியார் மருந்து நிறுவனங்களும் ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றன. அப்படி ஆய்வில் ஈடுபட்ட National Research Centre on Camel என்ற தேசிய ஒட்டக ஆய்வு மையம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கட்டுவிரியன் பாம்பு உட்பட சக்தி வாய்ந்த 26 பாம்புகளின் விஷத்தை முறிக்கும் சக்தி ஒட்டகத்தின் ஒரு துளி கண்ணீருக்கு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒட்டகத்தின் கண்ணீர் பாம்பு கடித்த விஷத்தை திறம்பட எதிர்த்து போராடுகின்றது. பாம்பு கடித்த பிறகு உடலில் விஷத்தின் தீங்கு விளைவிக்கக்கூடிய விளைவுகளையும் இது தடுக்கின்றது. குறிப்பாக ஒட்டக கண்ணீரில் சிறப்பு புரதங்களும் லைசோசோம் எனப்படும் நொதியும் உள்ளன. இவை இயற்கையான நுண்ணுயிர் எதிர்ப்பிகளாக செயல்படுகின்றன. லைசோசைம் தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை உடைப்பதன் மூலமாக பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் வீக்கத்தை எதிர்த்து போராடுகின்றது. தூசி மற்றும் கிருமிகள் நிறைந்த பாலைவனத்தில் ஒட்டகத்தின் கண்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்க உதவும் கண்ணீருக்கு இப்படி ஒரு பவரும் இருப்பது கண்டு ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியமடைந்துள்ளனர்.